விருச்சக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வளமாகவும் நலமாகவும் விருச்சக ராசி எப்பவும் இருக்கணும்னு சொல்லி உங்களுடைய அதிபதி செவ்வாய்க்கு உரிய தெய்வமான முருகப்பெருமானை வணங்கி இந்த வீடியோ பதிவை தொடங்கலாம். ஓம் நமோ பகவதே சரவண பவாய சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சகல பூத கணசேவிதாய அசுரகுல நாசனாய ஆகர்ஷிய ஆகர்ஷய பந்தய பந்தயமாம் ரஷர ஓம் சகல ஜீவர நிவாரணாய சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவண பவாய ஓம் ஷௌம் ஸ்ரீம் அனுகிரகம் குரு குரு. என்னம்மா நீ பாட்டுக்கு என்னென்னமோ சொல்ற, என்னம்மா சொன்ன? முருகப்பெருமான இந்த ஸ்லோகத்தை நான் சொல்வதன் காரணமா விருச்சகராசிக்காரர்களுக்கு பரிபூரண அருள் தந்துடுப்பா முருகா அப்படின்னு வேண்டுனங்க. இன்னும் தெளிவா சொல்லட்டுமா? இவரை இப்படித்தான் சொல்லி வணங்கணுமா அப்படின்னா வேண்டாம். ஓம் சரவண பவ இப்படி சொன்னீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த முருகப்பெருமான் பாதுகாப்பும் அருளும் கொடுப்பார். ஓம் சண்முகாய நமக இந்த மந்திரத்தை சொன்னா ஆன்மீக வளர்ச்சியும் ஞானமும் கொடுப்பார். இதுவே ஓம் முருகனே நமக அப்படின்னு சொன்னீங்கன்னா அனைத்து நலன்களும் செல்வ வளமும் கொடுப்பார். அடுத்ததா வேலவா வேலவா இதை சொன்னீங்க அப்படின்னா வெற்றியை கொடுப்பார். அடுத்ததா ஓம் ஓம் குமாராய நமக இதை சொன்னீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பார். ஓம் ஸ்ரீ கந்தாய நமக இதை சொன்னீங்கன்னா வலிமையும் உற்சாகத்தையும் கொடுப்பார். அடுத்து ஓம் சுப்பிரமணியாய நமக அப்படி சொன்னீங்கன்னா உங்களுடைய தடைகள் எல்லாமே விலகும். அடுத்து ஓம் வேலாயுதாய நமக இதை சொன்னீங்கன்னா நல்ல வேகத்தையும் வளர்ச்சியும் கொடுப்பார். அடுத்து ஓம் சுவாமிநாதாய நமக இதை சொன்னீங்க அப்படின்னா முருகப்பெருமான் கருணையும் ஆசியும் கொடுப்பார். இதை தொடர்ந்து ஓம் சரவணபவ ஸ்ரீ முருகனே நமக இதை சொன்னீங்கன்னா அளவில்லாத பாதுகாப்பும் அருளும் கொடுப்பார். புரியுதுங்களா? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேல்யூ இருக்கு. அம்மா இதெல்லாம் சொல்றதுக்கு எனக்கு தெரியாதுமா, சிம்பிளா ஏதாவது சொல்லு. முருகா மூன்று எழுத்து மந்திர சொல் இதை சொன்னாலே போதும், எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்ய வரைமுறைகள் இருக்கு, எல்லாமே இருக்குங்க. ஆனா முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுக்கு மட்டும் உங்ககிட்ட எந்த ஒரு கண்டிஷனும் அவர் வைக்கல. புரியுதுங்களா? விரதம் இருக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், எதுவுமே எனக்கு தேவையில்லை. இந்த கலியுகத்துல யார் ஒருத்தவங்க முழு மனதோட உண்மையான பக்தியோட முருகப்பெருமான் கிட்ட உங்களை கொடுத்து சரணடைகிறீங்களோ, உங்க மனசை வந்துட்டு முழுக்க முழுக்க முருகப்பெருமான் கிட்ட ஒப்படைக்கிறீங்களோ, உங்களுக்கு எல்லா விதங்கள்லையும் ஓடி வந்து துணை நிற்பார். வேலோட வருவார், மயில் மீது வருவார். புரியுதுங்களா? எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்கிறப்ப ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தாங்க ஒரு மாதிரி தெம்பு வரும். ஆனால் முருகா அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாலே அந்த நிமிஷமே உங்களுக்குள்ள ஒரு உற்சாகம் பிறக்கும். குறிப்பாக பாசிட்டிவ் எனர்ஜி அப்படியே வரும். எத்தனையோ முருகப்பெருமானுடைய பாடல்கள் கேட்குறப்ப உற்சாகம் பெருக்கெடுத்து தான் செய்யும். கவலைகள் போகக்கூடிய இந்த கருணை மூர்த்தியை பற்றி பேசிட்டு அவரை பற்றி பாடாமல் இந்த வீடியோ பதிவை கட்டாயம் என்னால் தொடங்க முடியாது. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே முருகா, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைகளுக்கு மதி வேண்டும், பிள்ளைகளுக்கு நியாயங்கள் தான் வேண்டும். எல்லாருக்கும் அப்படியே மனசும் உடம்பும் சிலிர்த்து போகுதுங்க. முருகப்பெருமானுடைய இந்த புகழை பாடுறப்ப அவ்வளவு உற்சாகம் பெருக கிடைக்குது. என்ன பிரச்சனைனாலும் பரவாயில்லை, அந்த முருகனை வழிபாடு செய்யுங்க, எல்லாமே விலகி போகும். இதுல விருச்சக ராசிக்காரங்க கொடுத்து வச்சவங்க, ஏன்னா உங்களுடைய ராசி தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பெருமான் தான். விருச்சக ராசிக்காரங்க இப்போ சொல்றேங்க கேட்டுக்கோங்க, யாரும் ஒருத்தவங்களும் கஷ்டம் நஷ்டம்னு நினைக்காதீங்க, யாரையும் எதிர்பார்த்து நிற்காதீங்க. உங்களை ஆயிரம் பேர் ஆயிரம் குறைகள் சொல்லட்டும், எவ்வளவு வேணா தூத்தட்டும், போயிருங்க. முருகப்பெருமான் கிட்ட மலையேறி போவீங்களோ இல்லை இன்னும் கீழே இறங்கி திருச்செந்தூர் போவீங்களோ, எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வமா ஏதாவது ஒரு முருகனை வந்து கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அடிக்கடி அவரை போய் பார்த்துக்கிட்டு வாங்க. இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அடுத்து பத்து நாட்கள் கூட உங்களை விட்டு விலகி போயிருங்க. புரியுதுங்களா? அதற்கு தகுந்த மாதிரி தலைப்பை பார்த்திருப்பீங்க. எண்ணி ஏழு நாட்களுக்குள்ள விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரும் பிரச்சனைகளா இருக்கக்கூடிய எட்டு பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. நூறு சதவீதம் ரகசிய பதிவுங்க. விருச்சக ராசிக்காரங்களை உங்களை பத்தின சில சூட்சமங்களும் இதுல அடங்கி இருக்கு. புரியுதுங்களா? எல்லாமே மாறப்போகுது. விருச்சகத்திற்கு ஒரு வெளிச்சமான பாதை தென்பட போகுது. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த வெளிச்சமான பாதை தான் உங்களுக்கு நிரந்தரமான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்க போகுது. அப்ப எல்லாமே எனக்கு நல்லதாவே நடக்குமா? கட்டாயம் நடக்கும். அதுல ஒரு சில விஷயங்கள்ல நீங்க கவனமாகவும் இருக்கணும். சாதகமும் இருக்கு, கவனமா இருக்கக்கூடிய இடங்களும் இருக்கு, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்ப அது என்ன ஏதுங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. விருச்சக ராசி, விருச்சக ராசியில கோடான கோடி பேர் பிறந்திருப்பீங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதாவது ஒரு பேர்ல ஏதாவது ஒரு ஊர்ல வாழ்ந்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எப்படி நான் பலன் சொல்ல முடியும்? சொல்ல முடியுங்க. விருச்சக ராசி விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரம், kettai நட்சத்திரம். உங்களுடைய ராசியில கிரக நிலையை வச்சு நாங்க பொது பலன்களை கணிக்க முடியுங்க. அப்படி பார்க்குறப்ப நவ கிரகங்கள்ல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க? சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானும் கூட்டணியில உட்கார்ந்துருக்காங்க. இந்த நிலை விருச்சக ராசிக்கு சாதகமா பாதகமா? அடுத்து பஞ்சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானும் உச்சபட்ச வாழ்க்கை நிலையை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானும் கொஞ்சம் பயமுறுத்தக்கூடிய ராகு பகவானும் இவங்க மூன்று பேரோட கூட்டணியில விருச்சக ராசிக்கு சாதகமா பாதகமா? அடுத்து கலஸ்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் முழு சுப கிரகம் குரு பகவான். அடுத்து அஷ்டமஸ்தானத்துல உங்களுடைய அதிபதி செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கிறார்.
வக்ர கதியில வலம் வராரு. இதுதான் முக்கியமான விஷயம். அடுத்து லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானுடைய தம்பின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பாம்பு கிரகமான கேது பகவான் உட்கார்ந்துட்டு வலம் வராருங்க. இதை பொறுத்து எட்டு பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. முதல் பிரச்சனை, அப்பா விருச்சிக ராசிக்காரங்க பண விஷயத்துல ஜீரோங்க. என்னம்மா சொல்ற, அப்ப நாங்க சம்பாதிக்கிறது இல்லையான்னு சொல்ல வரையா? யாருக்கும் நாங்க செலவு பண்றேன்னு சொல்ல வரையா? அப்படி இல்லவே இல்லைங்க. எல்லாருக்குமே பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு பார்க்காம செலவு செய்யல. விருச்சிக ராசிக்காரங்க முதலிடம் தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா யாருக்கு செலவு பண்ணணும், பணத்தை எப்படி சேமிக்கணும், யாரை வந்து பண விஷயத்துல நம்பணும் நம்ப கூடாதுங்கிறதுல விருச்சிக ராசி ஜீரோ தான். இதுதான் நான் சொன்னேன், தப்பா எடுத்துக்காதீங்க. ஸோ அப்படி பண பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல பண பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. உங்களுக்கு வர வேண்டிய பணம், அதுவும் நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. இதுவே வந்து விருச்சிக ராசிக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும் முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், வெளியூருக்கு போகலான்னு ரொம்ப முயற்சி பண்ணுவீங்க, வெளிநாட்டுக்கு போகலான்னு கூட முயற்சி பண்ணி இருப்பீங்க. அந்த வெளியூர் பயணங்கள் செல்ல இந்த நேரம் தகுதியான நேரம், ஓகேங்களா? இல்ல வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம், வெளிநாட்டுல தொழில் போட்டு தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா, அதுவும் உங்களுக்கு சாதகமா முடியும். ஸோ இரண்டாவதும் உங்களுக்கு சாதகம். அடுத்ததா குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தந்தையால இதுவரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு துளி அளவு கூட பலன் இருந்திருக்காது, ஓகேங்களா? அப்படி தந்தையால எந்த ஒரு உதவியும் பெறாத உங்களுக்கு இந்த காலகட்டத்துல தந்தையின் மூலம் நன்மைகள் உண்டாக போகுது. உங்களுடைய நல்லது கெட்டதுக்கு அவர் உங்களுக்கு துணை நிற்பார். ஸோ மூன்றாவது விஷயமும் விருச்சிக ராசிக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்தது நான்காவது விஷயம், விருச்சகமே வந்து வெறுத்து போன விஷயம். எதை செஞ்சாலும் சரி தெளிவா முடிவெடுங்க. ஆனா உங்களால சரியா முடிவெடுக்க முடியாது. எந்த காரியத்தை செஞ்சாலும் சரி அது வந்து கடைசி வரைக்கும் ஒரே மனநிலையிலிருந்து செஞ்சு முடிச்சிருக்க முடியாது. இப்ப அந்த தெளிவு இருக்க போகுது. எடுத்த காரியங்கள் நீங்க நினைச்ச மாதிரியே செஞ்சு முடிச்சுக்க போறீங்க, அதுவும் சாதகமா முடியும். அடுத்து ஐந்தாவது விஷயம், விருச்சக ராசிக்கு மெயின் பிரச்சனையே மனசுதாங்க. ஏதாவது ஒரு குழப்பம் வந்துகிட்டே இருக்கும், வீணா கவலைப்பட்டு பட்டு இருப்பீங்க. அப்படி மனசுல இருந்து வந்த வீண் கவலைகள் நீங்குது, தெளிவான சிந்தனையோடு இருக்க போறீங்க. அடுத்தது ஆறாவது விஷயம், விருச்சக ராசிக்காரங்க இந்த கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எதை மூவ் பண்ணாலும் சரி அந்த காரியம் நடக்கவே நடக்காது. நீங்களும் என்னவோ பண்ணி பார்த்திருப்பீங்க. அப்படி தடைப்பட்ட அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்க போகுதுங்க. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக விருச்சக ராசிக்கு சாதகமா முடிய போகுது. சிறப்பு இல்லைங்களா? அடுத்து ஏழாவது விஷயங்க, வியாபாரம் பார்க்குறீங்களா, தொழில் பண்றீங்களா, இல்லை ஏதாவது ஒரு துறைகள்ல இருக்கீங்களா, உங்களை பொறுத்த வரைக்கும் அதுல இருந்த கூட்டாளிகள் இருப்பாங்க இல்லையா, சக வியாபாரிகள் இருப்பாங்க இல்லையா, சக தொழிலாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களால பிரச்சனைகள் மட்டுமே பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு இனி அதிலிருந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
அவர்கள் மூலம் உங்களுக்கு லாபம் உண்டு. வியாபாரத்துல தொழிலில் கொடி கட்டி பறக்க போறீங்க. அடுத்து எட்டாவது விஷயம், எல்லாத்துக்கும் மேல பண விஷயம் தான். முதல் சொன்னதையும் தாண்டி தொழில் பண்றதுக்கு, வியாபாரம் பார்க்கறதுக்கு வேலை இல்லை, கூலி வேலை செய்தாலும் சரிங்க, நமக்கு வருமானம் வேணும் இல்லையா? அதுவும் நிரந்தரமான வருமானம் இல்லாம விருச்சக ராசி எல்லாம் ரொம்ப கவலைப்பட்டு இருந்தீங்க இல்லையா? அந்த பிரச்சனை தீருதுங்க. வியாபாரத்திற்கு தேவையான நிதி உதவி கிடைக்கும். உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே எளிமையா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. இனி வந்து விருச்சிகம் ஒரு விஷயத்தை எடுக்குது அப்படின்னாக்கா அதை ஈஸியா செஞ்சு முடிச்சுப்பீங்க. மற்றவங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு முத்திரை குத்தி வச்சிருப்பாங்க, இந்த ஆளா, அட இந்த பொண்ணா, இது செய்யாதப்பா, இது என்ன சும்மா சிம்பிளான வேலையை கூட ரொம்ப கடினமாக வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கடினமாக நினைக்கக்கூடிய வேலையை கூட இனி வந்து சாதாரணமாக செய்ய போகிறீங்க. அதே மாதிரி டெம்பரவரி ஜாப், நிரந்தரம் இல்லாத வேலையில் இருந்தவங்க நிரந்தர பதவி பெற போகிறீங்க. பொறுப்புகள் கிடைக்க போகுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை உண்டாக போகுது. எந்த ஒரு விஷயத்திலுமே உங்களுக்கு தெளிவான சிந்தனை கிடைக்க போகுது. அதே மாதிரி குழந்தைகள் பற்றின கவலைகள் மறைய போகுது. உறவுக்காரர்கள் மூலம் கூட உங்களுக்கு நன்மைகள் உண்டாக போகுது. விருச்சக ராசிக்கு அதிசயமான விஷயம்தான். ஏன்னா உறவுக்காரங்க தான் பெரிய பிரச்சனையே. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் காரிய தடைகள் விலகுது. நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வரப்போகுது. கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா ஓய்வில்லாமல் உழைக்க நேருங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேலிடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. சாதகமான நாட்கள் தான் இருந்தாலும் மேலிடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய செயல்பாடுகளை கவனிச்சுக்கிட்டே இருக்குங்க. அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். விளையாட்டுகள்லையுமே ஈடுபாடு அதிகமாகும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா சாதகமாக இருக்க போகுதுங்க. ஒவ்வொரு நாளும் தொழில் தொடர்பான பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். வேலை இல்லாதவங்களுக்கு நீங்கள் விரும்பிய வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில உங்களுடைய கடின உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். பாராட்டு கிடைக்கும். தொழில் எதிர்ப்புகள் விலகும். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவீங்க. அதே மாதிரி உங்க அன்புக்கு உரியவங்க கிட்ட நேரத்தை செலவு செய்ய போறீங்க. இதுவே தேர்வுக்கு தயாராகிறீங்க. அரசாங்க தேர்வோ இல்லை காலேஜ் எக்ஸாம்ஸோ இல்லை ஸ்கூல் எக்ஸாம்ஸோ அதில் வெற்றி அடைய போறீங்க. நல்ல செய்திகள் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் முயற்சியின் காரணமாக கிடைக்கும். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சீராக இருக்கும். இன்னும் ஒரு படி மேலே கொஞ்சம் விரிவாக பார்க்கலாமா? போர் குணம் கொண்ட பூமிக்காரகனான செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சக ராசி உங்க ராசியில சூரிய பகவான் நான்காம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். இதனால வியாபாரத்துல சாதிக்க போறீங்க. மற்றவங்களுக்கே தெரியாத சில வியூகங்களை அமைச்சு மற்றவங்க பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு தொழிலை நடத்த போறீங்க. இதை தொடர்ந்து சந்திர பகவான் உங்களுடைய தொழிலுக்கு உதவிகரமா இருப்பாங்க.
சூப்பருங்க. சூரியனும் சந்திரனும் உங்களுக்கு சாதகம். அடுத்து செவ்வாய் உங்களுடைய அதிபதி எட்டாம் இடத்துல இருக்காரு. புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இதை தொடர்ந்து புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஏக்கத்தோட இருந்தவங்களுக்கு மக்கள் பேரு கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் கைகூடி வரும். போட்டி பந்தயங்களை கூட அமோகமான வெற்றி கிடைக்கும். அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டில் இருக்காரு. தள்ளி போன திருமணம் கூட இப்ப சிறப்பாக நடக்கும். பொருளாதாரத்துல அபிவிருத்தி உண்டாகும். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. ரொம்ப நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செய்வீங்க. அதுல ஏமாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னமா பண்றது, அப்ப எல்லாமே சாதகம்னு சொல்ற, இப்ப சுக்கிர பகவான் கவுக்குறாரே, அப்ப என்ன பண்ணணும்னாக்க அந்த செயலை நம்ம செஞ்சாலும் சரி, நம்முடைய செயல்பாடவே ஒன்றுக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி யாரையாவது நம்பி ஒன்று ஒப்படைக்கிறோம் அப்படின்னாக்கா அதை பண்ணக்கூடாது. நேரடியாக நம்மளே செய்யணும், யாரையும் நம்பக்கூடாது. அடுத்து சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நான்காம் வீட்டில் உட்கார்ந்துருக்கிறார். விரோதிகள் எல்லாமே வீழ்ந்து போவாங்க. வியாபாரம் வெற்றிகரமாக இருக்கும். சூப்பருங்க. சனீஸ்வர பகவானுடைய சாதகம் உங்களுக்கு வெற்றி. அடுத்து ராகு பகவான் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். ஆடல் பாடல் கேளிக்கை அப்படிங்கிற நிகழ்ச்சிகள் எல்லாம் மனம் ஈடுபடும். சந்தோஷமா வச்சிருக்காரு உங்களை ராகு பகவான். அடுத்து கேது பகவான் பதினோராம் வீட்டில் இருக்கார். உறவுக்காரங்களை பணம் செலவு அதிகமாகும். கொஞ்சம் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் தொல்லை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராகு பகவான் சாதகம் தான். கேது கொஞ்சம் உங்களை சோதிக்கிறார். ஸோ இவங்களை சரி கட்டணும்னா ஒவ்வொரு வியாழக்கிழமைகளும் துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய இவங்களை சரி கட்டிடலாம். மற்றபடி மோஸ்ட் ஆஃப் the எல்லா கிரகமும் சொல்ல போனாக்க நவ கிரகங்களே விருச்சக ராசிக்கு சாதகமா இருக்கு. அப்புறம் எப்படிங்க உங்களுக்கு நல்லது நடக்காம போகும்? அதிர்ஷ்ட காசு வீ காத்து வீச விருச்சக ராசியிலுடைய வாழ்க்கை நிலை சந்தோஷமாக மாறப்போகுதுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுத்துருக்கும். கேட்கவே நல்லா இருக்குமா, அது நடந்தாக்கா இதுவும் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ராசியை பார்க்கிறார். அந்தஸ்து உயரும், போராட்ட நிலை மாறுது, வருமானம் அதிகமாகுது, எடுத்த வேலை வெற்றிகரமாக முடியும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமைகள் கவனமாக செயல்படுவது நல்லது. ஸோ இந்த வெள்ளிக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு போய் அம்மன் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி அம்மன் ஆலயத்துக்கு போகிறப்ப வாசனை நிறைந்த மல்லிகை மலர்களை வாங்கிட்டு போகணும். மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு போகணும். அதுக்கு மேலே பூஜை பொருட்கள் வாங்கிட்டு போகிறது உங்களுடைய விருப்பம். ஆனால் கட்டாயம் இதை வந்துட்டு வாங்கிட்டு கொடுங்க. அடுத்து அனுச நட்சத்திரம். சனி பகவான் குரு பகவான் இவங்களுடைய பார்வைங்கிறது உங்களுடைய உடல்நிலையை சீராக வைக்குது. மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு வெளிப்பட போகுது. மேலும் தைரியமாக செயல்பட்டு நினைச்சதை நடத்தி முடிச்சுப்பீங்க. அடுத்ததா kettai நட்சத்திரம். செவ்வாய் சுக்கிரன் புதன் வக்ர கதியில இருக்காங்க.
அனைத்து வேலையுமே கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் செய்யணும். இதை தாண்டி எல்லாமே உங்களுக்கு சாதகம் தாங்க. ஏன்னா உங்களுடைய அதிபதி உங்களை பாதுகாத்து நிற்கிறார். தடைபெற்றிருந்த வேலை நடக்கும். பல நாள் கனவுகள் நனவாக போகுது. எதிர்பார்த்த வருமானம் இருக்க போகுது. ஸோ நட்சத்திர பலன்களும் விருச்சிக ராசிக்கு ஒரு தெளிவையும் உற்சாகத்தையும் கொடுத்திருக்கும். இப்போ உங்களுக்கான பரிகாரம் பார்க்கலாமா? அனுதினமும் சுப்பிரமணியரை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாக மாறும். அதே மாதிரி இரண்டாவது பரிகாரம், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ மாலை சாற்றி வணங்கி வர எல்லா தடைகளும் விலகி காரியங்களை வெற்றி உண்டாகும். மூணாவது பரிகாரம், செவ்வாய்க்கிழமை முருகனையும் சனிக்கிழமைகளை சனீஸ்வர பகவானையும் வணங்கி வர தோஷங்கள் விலகும். அதே மாதிரி ஆஞ்சநேய பெருமானையும் வழிபாடு செய்யணும். ஸோ இந்த பரிகாரங்கள் எல்லாமே விருச்சிக ராசிக்கு இன்னும் பாதுகாப்பை கொடுக்கும், உணர்ந்துக்கோங்க. இப்போ திரும்பவும் லிஸ்ட் போட்ட மாதிரி உங்களுக்கு சாதகமான விஷயங்களை சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய இடத்தையும் நான் சொல்கிறேன். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதும் அது வக்ரத்தில் இருக்கிறதும் உங்களுக்கு பெரும்பாலான பாக்கிய ஸ்தானத்தை பலப்படுத்துது. இதன் காரணமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள் கூட இப்போ வந்துட்டு நிறைவாக மாறப்போகுது. இன்னொரு குளத்துல பார்த்தா எட்டாம் இடத்துல இருக்கிறது சுக்கிரனுடைய பலம் பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறது குடும்பத்துல அமைதியை கொடுக்கும். மேலும் புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அவர் அடுத்து குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு சுப யோகங்களை கொடுக்கிறார். கேது வெற்றியை கொடுக்கிறார். ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாகுது. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு யோகமான பலன்கள் கிடைக்கும். வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெளிநாடு சென்று வருமானம் ஈட்டக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பு உண்டு. இது சாதகம். கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னாக்க கொஞ்சம் மனக்குழப்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ தேவையில்லாத சிந்தனையை விட்டுடணும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. விருச்சிக ராசி ஒரே இடத்துல வீக்குங்க. குடும்பத்தை பராமரிக்கிறதுல கொஞ்சம் வீக்காக தான் இருப்பீங்க. என்னன்னா குடும்பத்துடைய வசதி வாய்ப்பை பார்க்குறீங்களோ தவிர்த்து அவங்களுடைய மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறது இல்லை. ஸோ தாய் தந்தையுடைய ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்துல கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. இந்த கோபமான வார்த்தைகள் உதிக்கிறத சுத்தமா விட்டுடணும். ஓகேங்களா? நிதானமும் கவனமும் தேவை. இதை மட்டும் விருச்சிக ராசி மனசுல வச்சுட்டு செயல்படணும். மற்றபடி ஒரு குறையும் இல்லை. முருகப்பெருமான் உங்களுக்கு ஒரு குறையும் வைக்கல. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே விருச்சிக ராசிக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலையை சிறப்பாக, வளமாக, வெற்றிகரமாக இன்னும் என்னெல்லாம் சொல்ல முடியுமோ எல்லா வார்த்தையும் போட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு துணையா வந்துட்டார். இனி உங்களை யாராலும் தொட முடியாது. அந்த அளவுக்கு குன்றின் மேல் குடியிருக்கக்கூடிய குமரக்கடவுள் விருச்சக ராசியை உயர்வாக தூக்கி பிடிக்கிறார். வாழ்த்துக்கள். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அலட்சியத்தை விட்டுடுங்க. குறிப்பா யாருடைய மனசையும் புண்படுத்தாமல் நடந்துக்கிறது விருச்சகத்துக்கு உத்தமம். நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.